புலம்பல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் இருபத்தி மூன்றாவது வசனமும் வாசிங்கள். புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் இருபத்தி மூன்றாவது வசனமும். சோத்திரம் எடுத்தவங்க வாசிக்கலாம். புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் காலைதோறும் ஆ புதியவைகள், உம்முடைய உண்மை பெரிதாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. மாலையில அவர் காலையில உனக்கு செய்த நன்மையும் அவர் மத்தியான வேளத்தில் உன்னை நடத்தினதும் ஆபத்து நேரத்தில் உன்னை காத்ததையும் நீ மாலையில நினைவு கூறுகிற நன்மையான காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. காலையில உன்னை ஆயத்தமாக்கி இயேசுவை தேடுகிறது நன்மையான காரியம். மத்தியானம் இடைப்பட்ட நேரங்கள்ல இயேசுவோடு கூட இருக்கிறாயே என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறது நன்மையான காரியம். மாலையில கர்த்தர் எனக்கு இவ்வளவு பெரிய காரியங்களை காலை மத்தியான நேரம் முழுவதும் செய்தார் என்று சொல்வது நன்மையான காரியம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த நன்மையான காரியத்தை நீங்கள் செய்யும்படிக்கு உங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இன்னும் அதிகமாய் இருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம். இவ்வண்ணமான காரியம் நம்மிடத்துல உண்டாயிருக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்துல நன்மை விளங்குகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மை உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய சபையில நன்மை உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய வேலை ஸ்தலத்துல நன்மை உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்துல நன்மை உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கும் பொழுது அங்கே அழகா சொல்ல, ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்காக சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். அல்லேலூயா.